மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்று நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. அதன் ஒரு கட்டமாக இன்று கபசுர குடிநீர் நகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியால் 2000 கிலோ கபசுர குடிநீர் தயாரிக்கக்கூடிய பொடி வாங்கப்பட்டு நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே இருந்த 3 நகராட்சி பகுதிகள் தாந்தோணி, கரூர் நகராட்சி, இனாம் கரூர் நகராட்சி பகுதிகளில் வார்டு வாரியாக வீடுகளை தேடி அனைத்து மக்களுக்கும் 5 நாட்களுக்கு 48 வார்டுகளில் 75,000 குடியிருப்புகள் 3 லட்சம் நபர்களுக்கு அரசு பணியாளர்கள் 400 பேர், தன்னார்வலர்கள் 400 பேர், ஆக மொத்தம் 800 பேர் கொண்ட குழுக்கள் 11 மண்டபங்களில் அந்த கபசுர குடிநீரை அந்த சித்த மருத்துவர்கள் எப்படி அதை காய்ச்சி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் காய்ச்சி மக்களுக்கு வீடு தேடி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதேபோல குளித்தலை நகராட்சியில் 31,000 நபர்களுக்கும், பள்ளப்பட்டி பகுதியில் 35,000 நபர்களுக்கும் ஆக மொத்தமாக 3,65,000 மக்களுக்கு இந்த கபசுர குடிநீரை வழங்குவதென்று முடிவெடுத்து அதற்கான பணிகளை துவங்கி இருக்கிறோம். இது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவம். அதே போல ஹோமியோபதி மருத்துவத்தில் 1 லட்சம் மக்களுக்கு, குடும்பங்களுக்கு, 1 லட்சம் குடும்பங்களுக்கு ஆர்சனிக் ஆல்பம் மாத்திரைகளை எங்களுடைய MRV trust மூலமாக அதனுடைய சர்டிஃபிகேட்டோடு அது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது உட்பட அதை பாக்கெட் செய்து அனைத்து வீடுகளுக்கும் சென்ற வாரம் முதல் கொடுக்கின்ற நிகழ்வை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். இதன் அடிப்படையில் ஹோமியோபதி மருந்து மாத்திரைகள் என்பது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது என்று அந்த துறை சார்ந்த மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல கபசுர குடிநீரும் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு இயற்கை வைத்தியம். அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. இதனால் மக்கள் இன்று ஏதாவது ஒரு வகையில் கொரோனா வைரஸ் எதிர்ப்பு சக்தியை உடலில் கொண்டு வர வேண்டும், கொரோனா வைரஸிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே அனைத்து மக்களுக்கும் இது கிடைக்காத சூழ்நிலையில் அதை அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். அதை எப்படி அருந்த வேண்டும் என்பது உட்பட அதை காய்ச்சி அதற்கு அந்த மருத்துவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் அனைத்து வீடுகளுக்கும் கொடுக்கின்ற நிகழ்வு தொடர்ந்து 5 நாளைக்கு தானே சார்? தொடர்ந்து 5 நாட்களுக்கு நகராட்சி, குளித்தலை நகராட்சி, பள்ளவட்டி பகுதிகளில் முதல் கட்டமாக அனைத்து வீடுகளுக்கும் கொடுக்கின்ற நிகழ்வை இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பணியாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த கொரோனா வைரஸ் தடுப்பிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.